உதாரணமாவே இந்த மந்திரம் எதுக்காக நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சித்தருங்கிறவங்க ஒரு மேலோகத்துல இருக்காங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட ஒரு மத்திய வானம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த மத்திய வானத்துல இங்கிருந்து போற எல்லா தகவல்களுமே மந்திரம் அப்படிங்கிறது எளிமையா சொல்லுவாங்க. எதை நீங்க ரிப்பீட் பண்றீங்களோ அதுவே மந்திரம். ஒரு வார்த்தை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது அதுக்கு சக்தி வந்துடும். இந்த சக்தி எங்கிருந்து வருதுன்னா அது இந்த பிரபஞ்சத்துல இருந்து வருது. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் ஸ்கேன் பண்ணும். இப்ப அது நல்லதா இருந்துச்சு அப்படின்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணும். இதைத்தான் எல்லாரும் சொல்லுவாங்க, முதல்ல சிந்திங்க, அதன் பிறகு செயல்படுங்க அப்படின்னு. இந்த செயல்பாடுங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் நடக்கக்கூடிய ஒரு செயல். நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்ல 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 இந்த மந்திரம் எல்லாமே கேளக்கியரை சேர்ந்து ரீச் அடையும். அவருடைய ஆறா உங்களுடைய நீங்க சரியான நேரத்துல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் கேளக்கியர் சித்தர் அருளால் அது நிச்சயம் நடக்கும். நீங்க இந்த மந்திரம் சொல்லும் போது, இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு விஷயம் கேட்டிருக்கிறீங்க கடவுள்கிட்ட, இது நடக்கிறதுக்கு ஒரு முப்பது நாள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப முப்பது நாள் நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்லணுங்கிறத அவரு நினைச்சிருவாரு. அப்ப உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாதான் நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்லுவீங்க. ரெண்டு ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஒண்ணு, எனக்கு இதை பார்த்த உடனே நான் புரிஞ்சுட்டேன் இது கண்டிப்பா சித்தர் தான் அப்படின்னு. மீண்டும் ஐயா கிட்ட சொல்றேன், ஐயா இந்த வந்தது நீங்க தான் அப்படின்னு நான் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறேன், ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுங்க, இதை நீங்க தான் அப்படின்னா இன்னொரு முறை மீண்டும் வாங்க, நான் இதே இடத்துல நான் கோயில் கட்டிடுறேன் அப்படின்னு நான் சொல்றேன். அதன் பிறகு ஒரு கருப்பு கலர் குளவி குளவி வருது. இப்ப ஐயா மீண்டும் சொல்றாரு, ஏதாவது ஒரு, ஏன்னா இப்ப நான் எப்படி பல முறையில இந்த சித்தரை வழிபட்டு இவரை வரணும்னு கூப்பிட்டு கிழக்கே சித்தர் வாங்கன்னு கூப்பிட்டு அப்புறம் ஒரு நாள் வராம போய் அப்ப எப்ப வராருன்னு கண்டுபிடிச்சு இப்ப நான் வந்து ஒரு டைம் கொடுத்துட்டேன், ஒரு டைம் டேபிளே கொடுத்துட்டேன், இதை ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியா கண்டுபிடிங்க. இந்த தகவல்களை சொன்னவங்க தான் சித்தர். அவங்களும் ஆரம்பத்துல நான் இவர்கள் இருவருக்கும் பக்தனா இருந்தங்காட்டி ஈஸியா என்னோட ஆறா கூட அவர் தொடர்பு கொண்டுட்டார். இவரு என்ன சொல்றது, இந்த உலகத்துல முருக பக்தர்கள் ஜாஸ்தி. ஏன் முருகருக்கு மட்டும் இத்தனை பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இந்த காலத்துல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டாங்க. இவர் கேளக்கீரை நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் கூப்பிடலாம். ஏன்னா முருகர் எப்படி எல்லாரோடையும் தொடர்பு கொண்டாரோ, ஈசன் எப்படி எல்லாரோடையும் தொடர்பு கொண்டாரோ, அந்த மாதிரி இந்த கேளக்கியர் மொத்த உலகத்துக்குமே கனெக்ட் ஆகுறார். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதத்திற்கு பிறகு
itamilthaai நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்பிருப்பது அசோகா அஸ்ட்ராலஜர். இவரை பற்றி தான் சந்திக்க இருக்கோம். இவரோட நிறைய சுவாரஸ்யமான கேள்விகள்லாம் இருக்கு, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நம. வணக்கம்.
கேளக்கிய சித்தர் வழிபாடு மந்திரம் இதெல்லாம் சொன்னீங்க, பாவம் புண்ணியங்கள் இதெல்லாம் போகிறதுக்கான வழிகள்லாம் இருக்கு. கேளக்கிய சித்தர் வழிபாடு ஏதாவது முறைகள் எதனாவது இருக்காது?
இவர் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, இவரை வழிபாடு பண்றதுக்கு மூணு நேரம் நான் கொடுத்திருக்கேன். அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல எல்லா சித்தர்களும் பிரபஞ்சத்திலிருந்து இந்த பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். அதனால அதிகாலை ஐந்து மணிக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம், நாலே முக்கால்ல இருந்து அஞ்சே கால் மணி வரைக்கும் நெய் தீபம் ஏத்தி ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா சித்தர் உங்களோட கனெக்ட் ஆவாரு. ஆயிரத்தி எட்டு முறை மந்திரம் சொல்லுங்க. ஆயிரத்தி எட்டு முறை எப்படி கவுண்ட் பண்றது அப்படின்னா, நீங்க ஒரு மணி வச்சு கவுண்ட் பண்ணீங்கன்னா மந்திரத்தை கோட்டையை விட்டுருவீங்க. அதனால வேண்டாம், இருபது நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு கேளக்கியர் சித்தர் நமோ நமக, கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு ஒரு செகண்டுக்கு ஒரு முறை சொன்னாலே அறுபது செகண்டுக்கு அறுபது முறை. அப்ப பத்து நிமிஷத்துல அறுநூறு முறை சொல்லியிருப்பீங்க. இருபது நிமிஷத்துல ஆயிரத்தி இருநூறு நிமிடம் முறை சொல்லியிருப்பீங்க. ஆனா ஒரு ரெஸ்ட் எடுக்கிறோம், பிரீத் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல ஆயிரத்தி எட்டு முறை கவுண்டிங் கண்டிப்பா வந்துடும். அதனால இருபது நிமிஷம் சொல்லுங்க, போதுமானது. கேளக்கியர் சித்தர் உங்களோட கனெக்ட் ஆவார். இல்ல சார், என்னுடைய உடல் கண்டிஷனுக்கு அதிகாலையில் என்னால் எந்திரிக்க முடியாது, குளிர் தாங்க முடியல, இல்லை நான் வேலைக்கு போறேன், லேட் நைட் வரேன், இந்த டைம் எனக்கு ஒத்து வராது அப்படின்னீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லிட்டு பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் மதியானம் எல்லாமே ஒரு டைம் பன்னெண்டு மணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம். அப்ப இந்த நேரத்துல ஒரு அரை மணி நேரத்துல ஒரு இருபது நிமிஷம் நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது அந்த நேரத்துல நீங்க என்ன காரியங்களை செய்தாலும் அது பல மடங்காய் பெருகும். குளிகை எப்படி பெருகுமோ, சனி எப்படி பெருகுமோ, அபிஜித் நட்சத்திரமும் பெருக்கி கொடுக்கும். அந்த இடத்துல நீங்க ஒரே ஒரு மந்திரம் சொன்னீங்கன்னா அது ஆயிரம் மடங்கா பெருகும். அப்ப நீங்க நூத்தி எட்டு முறை தான் சொல்றதுக்கு எனக்கு டைம் இருக்கு, ரெண்டு நிமிஷம் தான் டைம் இருக்குன்னா ரெண்டு நிமிஷம் சொன்னாலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முறை சொன்னதுக்கான பலன் அபிஜித் முகூர்த்தத்துல கிடைக்கும். அப்ப இந்த நேரத்தை நீங்க உபயோகம் பண்ணுங்க. இல்ல சார், இந்த ரெண்டு நேரமுமே எனக்கு டியூட்டி டைமு, நான் வேலைக்கு போயிருவேன், நைட்டு தான் சார் வருவேன் அப்படின்னீங்கன்னா நைட்டு பதினோரு மணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பதினோரு மணிக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம். அப்ப பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே கால் வரைக்கும் அரை மணி நேரத்துல ஏதாவது ஒரு இரு மணி இருபது நிமிஷம் நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. வழக்கம் போல ஒரு நெய் தீபம் ஏத்துங்க, ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த மந்திரத்தை ஏழு நாள் தொடர்ந்து சொல்லுங்க. எல்லாருக்கும் ஆரம்ப காலத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, ரொம்ப பெரிய விஷயம் கேட்டு, ஏன்னா இப்ப எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறதுங்கிறது நாற்பது லட்சம் ரூபாய் ப்ராஜெக்ட், ஜீபூம்பா போட்டு இங்க எந்த வேலையும் நடக்காது. அப்ப சின்ன விஷயத்தை கேளுங்க. ஏன்னா முதல்ல இந்த மந்திரம் பழகி தானே டெஸ்ட் பண்ணுவோம், அதன் பிறகு நம்ம பெரிய விஷயங்களை கேட்போம். சின்ன விஷயத்தை தேர்வு செஞ்சு ஏழு நாள் மந்திரம் சொல்லுங்க, இந்த விஷயம் நடக்கும். அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்க எடுத்த உடனேயுமே ஒரு பெரிய விஷயத்தை கேட்டுட்டீங்கன்னா, இப்ப இந்த வேலை நடக்கிறதுக்கு ஒரு அறுபது நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அறுபது நாள் வரைக்கும் நீங்க காத்திருக்க மாட்டீங்க. என்ன, ஏன்னா ஒரு இருபது நாளே உங்க மன தொய்ஞ்சு போடும். இருபது நாள் மந்திரம் சொன்னேன், ஒண்ணுமே நடக்கல. ஆனா நாம கேட்டது லைஃப் டைம் டார்கெட்டா இருக்கும். அது இருபது நாள் யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த புரிதல் நமக்கு இருக்காது. அப்புறம் நீங்க டயர்டாயிருவீங்க.
சின்ன விஷயத்தை கேட்டதுக்கு பிறகு பெரிய விஷயம் கேளுங்க. இப்ப நீங்க வீடு வாங்குறீங்க அப்படின்னு கேளக்கியர்கிட்ட கேட்டீங்கனாலும் ஒரு சைடு நீங்க பேங்க் லோனுக்கும் அப்ரோச் பண்ணணும்.
ஆமா.
ஒண்ணு தெய்வ நம்பிக்கை, இன்னொன்னு உங்களுடைய செயல், இந்த ரெண்டும் கரெக்டா இருக்கணும். இப்ப இந்த பிரகாரம் பண்ணும்போது நான் நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா நீங்க நான்வெஜ் சாப்பிடலாம். மாமிசம் சாப்பிட்டா இந்த மந்திரமெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்கன்னா விதிமுறைகள் உண்டு. எப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல மந்திரம் சொல்லிட்டீங்க, பதினோரு மணிக்கு நீங்க மாமிசம் சாப்பிடுறீங்கன்னா நீங்க சாப்பிடுங்க.
ம்.
ஆனா மாமிசம் சாப்பிட்டதுக்கு பிறகு மந்திரம் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அதற்கான பலன் இல்லாம போயிடும். பெண்கள் வந்து அந்த மூன்று நாட்கள் சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த மூன்று நாட்கள் சொல்ல வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த மந்திரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. இந்த வைப்ரேஷன் உங்க உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சித்தர்களோட கனெக்ட் பண்ணுது. உதாரணமாவே இந்த மந்திரம் எதுக்காக நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பாஸ்வேர்டு மாதிரி. இதை நீங்க டீகோட் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப நாம இந்த பூமியில வாழ்றோம், சித்தருங்கிறவங்க ஒரு மேலோகத்துல இருக்காங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட ஒரு மத்திய வானம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த மத்திய வானத்துல இங்கிருந்து போற எல்லா தகவல்களுமே தீய சக்திகளால இது எல்லாமே உடஞ்சு போயிடும். இங்கிருந்து போற எந்த ரெக்வஸ்ட்டுமே இந்த மத்திய வானத்தை தாண்டி கடவுள்கிட்ட போகாது. அப்படி அவங்க அதை உடைக்காம இருக்கணும் அப்படின்னா இத ஒரு ஜிப்லாக் ஃபைல் மாதிரி இதை கவர் பண்ணணும். இதை கவர் பண்ணி திரும்ப அனுப்பணும். அதற்கு தான் தேவாரம் அப்படிங்கிற மாதிரி பாடல்களை உருவாக்குனாங்க. இல்லைன்னா கடவுள்கிட்ட நம்ம பேசிட்டே இருந்திருக்கணும். ஏன் அவனை பாடலா பாடணும், ஏன் மந்திரங்கள்லாம் ஜபிக்கணும்? இந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னா, இந்த பில்லியர்ட்ஸ் ஆடுவோம் இல்லையா, இந்த பில்லியர்ட்ஸ் அடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு பால் நின்றுட்டு இருக்கும், இன்னொரு பாலை நீங்க தட்டி விட்டீங்கன்னா இது போய் இந்த பாலை தட்டும். அப்ப நின்றுட்டு இருந்த பால் ஓடி போயிடும். இப்ப நான் கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொன்னா இப்ப இந்த மந்திரம் டிராவல் ஆகும். பின்னாடியே கேளக்கியர் சித்தர் நமோ நமகனா இது புஷ் பண்ணும். அப்படி ஒன்னன் பின்னால ஒண்ணு புஷ் பண்ணி புஷ் பண்ணி அப்பதான் இது பிரபஞ்சத்தை தாண்டி அது மேலோகத்துக்கு போகும். இது உண்மையாலுமே இதுதான் ப்ரொசீஜர். அதனாலதான் நீங்க எந்த மந்திரம் சொன்னாலும் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்க அப்படிம்பாங்க. பிரபஞ்சத்திலையும் டிராபிக் ஜாம் உண்டு. இதை தடுக்கிறதுக்கு தான் இந்த மந்திரத்தை லைனா சொல்லுங்க அப்படின்னாங்க. மந்திரம் அப்படிங்கிறது எளிமையா சொல்லுவாங்க. எதை நீங்க ரிப்பீட் பண்றீங்களோ அதுவே மந்திரம். ஒரு வார்த்தை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது அதுக்கு சக்தி வந்துடும். இந்த சக்தி எங்கிருந்து வருதுன்னா அது இந்த பிரபஞ்சத்துல இருந்து வருது. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது இதை தாட்ஸா இருக்கும், உங்க சிந்தனைகள்ல இருக்கும். நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணி இப்ப அது நல்லதா இருந்துச்சு அப்படின்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணும். இதைத்தான் எல்லாரும் சொல்லுவாங்க, முதல்ல சிந்திங்க, அதன் பிறகு செயல்படுங்க அப்படின்னு. இந்த செயல்பாடுங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் நடக்கக்கூடிய ஒரு செயல். நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்ல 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 இந்த மந்திரம் எல்லாமே கேளக்கியர் சேர்ந்து ரீச் அடையும். அவருடைய ஆறா உங்களுடைய ஆறாவோட இப்ப கனெக்ட் ஆகும். நம்ம குரல், நான் இப்ப என்னுடைய குரல் இருக்கு இல்லையா, இப்போ என்னை கேட்டுட்டீங்க, இனி நான் வெளியே இருந்து என்னை நீங்க பார்க்கலன்னா கூட பாலாஜின்னு உங்க பேர் சொல்லி கூப்பிட்டேன்னா ஐயா தான் வெளியே இருக்கிறார் அப்படின்னீங்க. இந்த ஒவ்வொரு குரல் ஓசைக்குமே ஒரு நம்ம ஃபோன் நம்பர் மாதிரி தனித்தனி எல்லாருக்குமே குரல் வளை வேறதான், எல்லாருக்கும் ரேகை வேறங்கிற மாதிரி குரல் வளையும் வேற. இது வந்து இந்த பிரபஞ்சத்துல ரெஜிஸ்டர் ஆகும். இன்னைக்கு மந்திரம் இந்த பூமியிலிருந்து மேல வந்துச்சுன்னா இது யார் இதை கூப்பிட்டாருன்னா கடவுள் சி ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். அப்போ கேளக்கியர் சித்தர் நான் ஒரு தடவை சொன்ன உடனே அவர் அசோக் இந்த பிரபஞ்சத்துல இருந்து கூப்பிடுறான் அப்படின்னு அவரு பாத்துக்குவார். அவர் பார்த்த உடனேயும் இப்போ அவருடைய கான்சென்ட்ரேஷன், இந்த பையன் இவனுக்கு என்னமோ ஒரு தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் என் கூட கனெக்ட் ஆவார். அதனாலதான் மந்திரங்களை நீங்க தொடர்ந்து சொல்லுங்க அப்படிங்கிறது. சித்தர்கள் நம்மளோட கனெக்ட் ஆகணும்னா எல்லாரும் என்ன தவறு பண்றாங்கன்னா, தூங்கி எந்திரிச்சு இப்ப அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல அந்நேரத்துக்கு குளிக்க மாட்டாங்க. குளிக்காம இந்த மந்திரம் சொல்றதுங்கிறது தவறான செயல்.
ஆமா.
நான் எப்ப நெய் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டனோ, தீபம் ஏத்துறதுக்கு முந்தைய செயலை நீங்க குளிச்சிடணும். இப்போ குளிக்கிறதுலயே மக்களுக்கு டவுட் வருது, சார் தலைக்கு குளிக்கணுமா இல்ல மேலுக்கு குளிக்கணுமா?
ம். ஆமா.
குளிக்கிறதுனாலே தலைக்கு குளிக்கிறது தான், இந்த மேலுக்கு குளிக்கிறது கழுத்துக்கு குளிக்கிறதுலாம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது, சார் சுடுதண்ணியில குளிக்கலாமா? அப்படி ஒரு முறையும் கிடையாது. நீங்க பச்சை தண்ணியில தான் குளிக்கணும். இதற்காகத்தான் அடுத்த விதிமுறைகள் ஒண்ணு மத்தியானத்துல செய்யுங்க, இல்லைன்னா நைட்டு செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. குளிச்சுட்டு சுத்தபத்தமா பண்ணுங்க. இந்த லிங்கி நைட்டி இந்த ஆடைகளை தவிர்த்துருங்க. பெட்டு மேல உட்காந்து மந்திரம் சொல்லாதீங்க. ஒரு பாய் விரிச்சுக்கோங்க, இல்லைன்னா வெறும் தரையில ஏதாவது ஒரு பெட்ஷீட் மாதிரி விரிச்சு அந்த தரையில உட்காந்து மந்திரம் சொல்லுங்க. பூஜை ரூம் இருந்தா ரொம்ப சந்தோஷம், பூஜை ரூம்ல உட்காந்து மந்திரம் சொல்லுங்க. பூஜை ரூம் இல்ல ஒரே ஹால் தான் இருக்குன்னா உங்க ஹால்ல உட்காந்து மந்திரம் சொல்லுங்க. என்ன திசைகளும் உங்களுக்கு கணக்கு கிடையாது. குறிப்பா உங்களுக்கு ஒரு திசை கொடுக்கணும்னா கிழக்கு திசையை பார்த்து நீங்க மந்திரம் சொல்றது ரொம்ப உத்தமமான செயல். இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தப்பே நடக்காது. ஆரம்பத்துல நானுமே முதல் தடவை கூப்பிட்டு ரெண்டாவது தடவை siddhar கனெக்ட் ஆகல, ஏன் கனெக்ட் ஆகல அப்படின்னு நானே யோசிச்சு அடுத்து எப்ப சஷ்டி வருதோ அந்த சஷ்டியில கூப்பிட்டு பார்க்கலாம்னு கூப்பிட்டப்ப சஷ்டியில கனெக்ட் ஆனார். அப்ப இதை மந்திரத்தை எப்ப நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கனாலும் செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க, வெள்ளிக்கிழமைகள்ல ஆரம்பிங்க, சஷ்டி திதியில ஆரம்பிங்க, பௌர்ணமியில ஆரம்பிங்க.
ம்.
இந்த நாட்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் போது இதனுடைய துவக்கம் அருமையா இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்துச்சுன்னா எண்டு சூப்பரா இருக்கும். நீங்க கவலையே பட வேண்டாம். அதனாலதான் சொல்லுவாங்க, என்னைக்குமே துவங்குறது நல்ல நேரத்துல துவங்கிட்டா அது மீதி வந்து கடவுள் பொறுப்பு அப்படின்னா.
சரி
நீங்க சரியான நேரத்துல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் கேளக்கியர் சித்தர் அருளால் அது நிச்சயம் நடக்கும்.
சார், siddhar வந்து நம்ம கூட எப்படி தொடர்பு கொண்டுட்டாருன்னு நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறோம்?
நீங்க இந்த மந்திரம் சொல்லும் போது இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு விஷயம் கேட்டிருக்கிறீங்க கடவுள்கிட்ட, இது நடக்கிறதுக்கு ஒரு முப்பது நாள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப முப்பது நாள் நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்லணுங்கிறத அவரு நினைச்சிருவாரு. அப்ப உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாதான் நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்லுவீங்க.
ஆமா.
ரெண்டு ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஒண்ணு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை, இன்னொன்னு கருங்குளவி. இந்த ரெண்டுல ஒண்ணு நிச்சயமா உங்க வீட்டுக்கே வரும். இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து இந்த கோவில் கட்டுறதுக்கு என்ன இடத்துல இடம் வாங்கலாம், என் ஏரியாவை சுத்தி நாலு இடங்கள்ல நான் லேண்டை விசாரிச்சுட்டேன், இந்த நாலு இடங்கள்ல தேர்வு செஞ்சுட்டு இப்ப எங்க கட்டலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
நான் ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த பேரை மனசுல நினைச்சிட்டு, ஐயா உங்களுக்கு இந்த இடத்துல கோவில் கட்டலான்னு இருக்கேன், இது சரியா இருந்துச்சுன்னா இப்ப நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். நான் இப்படிதான் அந்த சித்தரை கண்டுபிடிச்சேன். இது மனசுல வேண்டிட்டு நான் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை அப்படியே என் வீட்டுக்குள்ள அப்படியே என்ட்ரி ஆகி வந்து என் டேபிள்ல உட்காந்து அப்படியே அதை தோகை அப்படி விரிக்குது. எனக்கு இதை பார்த்த உடனே நான் புரிஞ்சுட்டேன், இது கண்டிப்பா siddhar தான் அப்படின்னு. மீண்டும் ஐயா கிட்ட சொல்றேன், ஐயா இந்த வந்தது நீங்க தான் அப்படின்னு நான் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறேன், ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுங்க, இதை நீங்க தான் அப்படின்னா இன்னொரு முறை மீண்டும் வாங்க, நான் இதே இடத்துல நான் கோயில் கட்டிடுறேன் அப்படின்னு நான் சொல்றேன். அதன் பிறகு ஒரு கருப்பு கலர் குளவி குளவி வருது. இப்ப ஐயா மீண்டும் சொல்றாரு, ஏதாவது ஒரு பறக்கும் பட்சி ரூபத்துல நான் உனக்கு நிச்சயமா காட்சி கொடுப்பேன். அது பறவையா இருக்கலாம், இல்லைன்னா அந்த பறக்கும் விலங்குகள் எதுவா இருக்கலாம். உங்க வீட்டுல பல்லி இருந்துச்சுன்னா அது கூட கத்தும். இந்த பள்ளியுமே நீங்க மனசுல நினைச்ச உடனே கத்தும். பள்ளி வந்து ஒரு தெய்வீக சகுனம் அப்படிம்பாங்க. அதனால பள்ளி சத்தம், பட்டாம்பூச்சி, கருங்குளவி, இது சிம்டம் உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா siddhar உங்க விண்ணப்பத்தை உங்களுடைய வேண்டுதலை கேட்டுட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். கொஞ்ச நாட்கள்ல அது நடக்க போகுது, தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்கன்னு அர்த்தம். அதனால கண்டினியூ இந்த சாண்டிங்கை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்.
இப்போ நம்ம சித்தரை வழிபடும் போது வேற எதனா தெய்வங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம வழிபட்டு இருப்போம் இல்லையா, அதுக்கு எதுவும் இடையூறா இருக்காதுல்ல?
இல்ல, நிச்சயமா இல்ல. ஆக்சுவலி siddhar வழிபாடு ஏன் பண்ணணும் அப்படின்னா, இப்ப நான் முருக என்னையும் முருகரையும் கனெக்ட் பண்றதுக்கு நிச்சயமா ஒரு மீடியம் இந்த இடத்துக்கு வேணும். நான் வந்து எடுத்த உடனே எந்த கடவுளோடையும் இணைய முடியாது. ஏன்னா இப்ப நான் எப்படி பல முறையில இந்த சித்தரை வழிபட்டு இவரை வரணும்னு கூப்பிட்டு கிழக்கே siddhar வாங்கன்னு கூப்பிட்டு அப்புறம் ஒரு நாள் வராம போய் அப்ப எப்ப வராருன்னு கண்டுபிடிச்சு இப்ப நான் வந்து ஒரு டைம் கொடுத்துட்டேன், ஒரு டைம் டேபிளே கொடுத்துட்டேன், இதை ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியா கண்டுபிடிங்க. இந்த தகவல்களை சொன்னவங்க தான் siddhar. அவங்களும் ஆரம்பத்துல யோகா பயிற்சி முறைகளையும் தியானம் மூலியமாகவும் ஒரு கடவுளை எப்படி நாம அடைவது இப்படிங்கிறத அவங்க துறவரமே மேற்கொண்டு அதை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நீங்க கடவுளை தேட முடியாது. அப்ப தன் வாழ்க்கையை அவங்க அர்ப்பணிச்சுட்டு கடவுளை தேடுறதுதான் என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து முழு நேரமா கடவுளை தேடி நான் இந்தந்த பயிற்சிகள் மூலமா தான் கடவுளை கண்டுபிடிச்சேன், நீங்களும் இதே வழிமுறையை பின்பற்றுனீங்கன்னா நீங்க இறைவனை அடையலாம். இதை சொன்னது சித்தர்கள். இதற்காக அவங்க தங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்காங்க. அதே வழிமுறையை இப்ப நாம பின்பற்றுறோம். அப்ப இந்த siddhar அப்படிங்கிறவங்க நம்மளையும் கடவுளையும் இணைப்பதற்கு ஒரு பாலமாக இந்த இடத்துல செயல்படுறாங்க. நீங்க எந்த தெய்வங்களை வேண்டுமானாலும் தொடர்ந்து வழிபாடு பண்ணலாம்.
நீங்க இதுக்கு முன்னாடி முருகர் பக்தரா இருந்தீங்க, இப்ப கேளக்கிய சித்தர் வழிபட்டு இருக்கீங்க. இப்போ கேளக்கிய சித்தருக்கும் முருகருக்கும் ஏதாவது தொடர்பு உள்ள இருக்கா?
எனக்கும் முருகருக்கும் சம்பந்தம் உண்டு. கேளக்கியர் எப்படி எங்கூட கனெக்ட் ஆனாருன்னா, நான் எந்த அளவுக்கு முருகர் பக்தரோ அந்த அளவுக்கு சிவபக்தனும் கூட. கேளக்கியர் siddhar வந்து ஈசனின் திருவடியை பின்பற்றி அப்படியே வந்தவர். ஒரு அப்பா ஒரு பையன் அப்படிங்கிற உறவு மாதிரிதான். நான் இவர்கள் இருவருக்கும் பக்தனா இருந்தங்காட்டி ஈஸியா என்னோட ஆறா கூட அவர் தொடர்பு கொண்டுட்டார். இவரு என்ன சொல்றது, இந்த உலகத்துல முருக பக்தர்கள் ஜாஸ்தி. ஏன் முருகருக்கு மட்டும் இத்தனை பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம்.
ஆமா.
இந்த காலத்துல அவங்க எல்லாருக்கும் புரியணும்னா, இந்த ஒரு கடவுள், இப்ப நீ முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்க, ஆனா எல்லாருமே எல்லாரையும் கும்பிடுறது இல்லை.
ஆமா.
ஏன் அப்படின்னா, கூப்பிட்ட குரலுக்கு எந்த தெய்வம் வருதோ அந்த தெய்வத்தை தான் நம்ம தேடுவோம்.
ம்.
அப்படி கூப்பிட்டு அந்த நம்பர் ரிசீவ் ஆகணும் அப்படின்னா நம்ம ரெண்டு ஆறாவும் மெர்ஜ் ஆகணும். கடவுளுக்கு ஆறா உண்டு, நம்ம மனசுக்கும் அந்த ஆறா உண்டு, ஆன்மா உண்டு. இது எந்த தெய்வத்தோட உங்களுக்கு ஒற்று போகுதோ அந்த தெய்வம் தான் உங்களோட பேசும், அந்த தெய்வம் தான் உங்களுக்கான தெய்வம். அந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டாதான் உங்களோட பிரச்சனையே தீரும். இதுதான் ஷார்ட்கட். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டாங்க. இவர் கேளக்கீரை நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் கூப்பிடலாம். ஏன்னா முருகர் எப்படி எல்லாரோடையும் தொடர்பு கொண்டாரோ, ஈசன் எப்படி எல்லாரோடையும் தொடர்பு கொண்டாரோ, அந்த மாதிரி இந்த கேளக்கியர் மொத்த உலகத்துக்குமே கனெக்ட் ஆகுறார். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதத்திற்கு பிறகு எல்லா வெளிநாடுகள்லயும் இந்த மந்திரம் ஒலிக்கும்னு நான் நிச்சயமா நம்புறேன்.
நீங்க எல்லா இடத்துலயும் இது ஒலிக்கணுன்றது எங்களோட ஆசையும் கூட. நேயர்களும் அதை பயன்படுத்தி நீங்களும் பெறுங்க. நம்ம இன்னொரு ஒரு நேர்காணலில் சந்திக்கும் முறை உங்களுடன் விடைபெறுவது பாலாஜி. சார் வணக்கம்.
நன்றி.
நன்றி.
இதை நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலேயே பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. ரிஷப ராசிக்குள்ள சூரியன் வரும்போது அவர் அவருடைய ஒளி தீமையை தரக்கூடியதா மாறிவிடுது. இதே காரணம்தான் அவங்க இங்க மனிதனாக பிறந்த ஒரு கடவுளின் அவதாரமே தவிர நம்மளை விட ஒருபடி மேல். ஆனா அதுக்காக அவங்க ஜீ பூம்பான்னு எந்த மந்திரமும் போட்டு அவங்களால எந்த சக்தியும் செய்ய முடியாது. ரெண்டாவது, இதற்குள்ளாக அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க ஒளியின் ரூபத்தை எடுக்க முடியாது. ஒளியின் ரூபத்துல இருக்கிற அவனை இந்த கண்களால் நீங்க பார்க்க முடியாது. உண்மையா?